ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தின் நடு வாசலில் நடு வீட்டில் ஒரு விஷயம் தவறான ஒரு திசையை நோக்கி இருந்து கொண்டிருக்கின்றது. அது என்ன பொருள்? இது எப்படி வேண்டுமானாலும் என் இல்லத்தில் நான் வைப்பேன், எந்த திசையை பார்த்து வேண்டுமானாலும் நான் எதை வேண்டுமானாலும் வைப்பேன் என்று மற்றவர்கள் சொல்லும் பொழுது உன்னால் சற்றென்று சொல்லிவிட முடியும். ஆனால் உன் அம்மா நான் சொல்லும் பொழுது உன்னால் அப்படி என்னை எதிர்த்து சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அம்மா ஒரு விஷயத்தை காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. எந்த ஒரு செய்தியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் கொண்டவளும் இல்லை. உன் வீட்டில் தவறு நடக்கும் பொழுது அதை நான் உனக்கு எடுத்து சொல்வேன். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நிச்சயமாக நீ மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளை என்பதனால்தான் உன்னை தேடி வந்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன் வாழ்க்கையே மாற்றி உன்னை உச்சத்தில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நான் உன் காதுகளுக்கு கொண்டு வர மாட்டேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்க குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களையும் துன்பங்களையும் சோதனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பது உன்னுடைய இல்லத்தின் நடு வீட்டில் இருக்கின்ற இந்த பொருள் தவறான திசையை நோக்கி இருப்பதனால்தான் இன்று சொன்னால் அதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனை பிரச்சனைகளுக்கும் அத்தனை துன்பங்களுக்கும் இதுவும் ஒரு காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா என் வீட்டில் ஒரு பொருளை எனக்கு வைக்க உரிமை இல்லையா என்று நீ தாராளமாக வைக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற திசையை பார்த்து வை. எல்லா பொருட்களையும் உன்னிடத்தில் கட்டுப்பாடோடு நான் வைக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. இந்த ஒரு பொருள் மட்டும்தானே தவறான திசையை நோக்கி இருக்கின்றது என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். அப்படியானால் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து என் பிள்ளை நீ கவனமாக கேள். இந்த விஷயம் உன் செவி வந்து சேர்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாமே நீங்கிவிடும். நீ என்ன தவறுகளை இந்த வாழ்க்கையில் செய்திருந்தாலும் அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு சந்தோஷம் நிறைவாக நிரம்பி வர அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரும்.
எப்பேற்பட்ட சோதனைகளும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் உன்னை ஆட்டி படைத்து விட்டதே என்று நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி வரக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. உன்னால் அத்தனை முயற்சிகளையும் திறமைகளையும் கொண்ட குழந்தை நீ. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு எடுத்து சொல்வதற்கு யாருமே இல்லை என்று தெரிந்திருந்தால் என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ அந்த தவறினை செய்திருக்க மாட்டாய். உனக்கு தெரியாத பட்சத்தில்தான் இந்த தவறு நடந்திருக்கின்றது. அதனால்தான் அம்மா சொல்லி உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர இப்பொழுது நினைத்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, வாழ்க்கையில் சந்தோஷமான நிலை ஒருவருக்கு வர வேண்டும் என்றால் அந்த நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட அதிகமான அற்புதமான விஷயங்களை உனக்கு கொடுக்கும். என் தங்க குழந்தையே, எண்ணற்ற திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு வழிநடத்தும். எல்லா நேரமும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி நீ வருத்தப்படுவதற்கு பதிலாக இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினாலே போதும். உன்னால் கனவிலும் கூட நினைத்து பார்த்திடும் முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும். என் தங்க குழந்தையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த ஒரு செய்தியானது அம்மாவின் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். என் குழந்தையே, தினம் தினம் நாம் அதிகமாக நேரத்தை செலவிடுகின்ற இடம் என்ற ஒன்று இருக்கின்றது என்றால் அது உன்னுடைய வீடுதான். அப்படியானால் அங்கு இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக இருந்தால்தானே அங்கு நல்லது நடக்கும். தெய்வ சக்தி நடமாடும், தீய சக்திகள் எல்லாம் அங்கிருந்து விலகியோடும். ஆனால் அங்கும் இங்குமாக நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே தவறாக இருக்கின்றது. தவறாக இருக்கும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் நீயும் அதற்கு ஏற்றது போல தீய சக்திகளை உள்ளே வரவிடுவதற்கு தயாராக இருப்பது போல உன் இல்லத்தில் இது போன்ற தவறுகளை நீ செய்து கொண்டிருந்தாயானால் எப்படி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? என் குழந்தையே, வீட்டில் துர்சம்பவங்கள் நடக்கின்றது, இல்லத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கின்றது, ஏகப்பட்ட சோதனைகள் நடக்கின்றது. வாழ்க்கை ஒருவரை விட்டு ஒருவரை புரட்டி போட்டு எடுத்து கொண்டிருக்கின்றது என்றால் நீ அதனை கவனிக்க வேண்டும். என் பிள்ளையே, இது தெரியாமல் இத்தனை காலமும் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயே என்றுதான் உன் அம்மா எனக்கு வருத்தம்.
இனிமேலாவது நம் பிள்ளைக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நாம் தெரியப்படுத்தி இந்த பிரச்சனையிலிருந்து நம் குழந்தையை நாம் காப்பாற்றி விட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, உனக்கு நல்லது நடந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுவது உன் அம்மா எனக்கு நான் மட்டும்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை விட யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெரிதாக தேடி வந்துவிடப் போவது கிடையாது. என்னை விட வேறு யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவ்வளவு கவனமாக பார்த்து கொள்வது கிடையாது. நான் சொல்வது உன்னுடைய உறவுகளைத்தானே தவிர வேறு யாரையுமே அல்ல. என் செல்ல குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இப்படித்தான் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அன்றி வேறு யாரும் உனக்கு உண்மையாக இல்லை. உன் இல்லத்தில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கின்றது என்று தெரிந்த பல உறவுகள் அதை பார்த்து கொண்டே வேண்டும் என்றே செல்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியும், இதனால்தான் உன் இல்லத்தில் இத்தனை பிரச்சனைகள் நடக்கின்றது, இத்தனை சோதனைகள் நடக்கின்றது என்று. ஆனால் வேண்டும் என்றே உன்னிடத்தில் இதனை சொல்லாமல் செல்கின்றார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த அளவிற்கு உன் மீது வன்மத்தை இவர்கள் கொண்டிருந்தார்களேயானால் இது போன்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்துவார்கள் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கு வாழ்க்கை கொடுத்த துன்பங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்திருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் நாம் என்ன கதையில் சேர்த்து கொள்ள வேண்டும்? இவர்களை நம்பியும் நீ எதையும் செய்து இங்கு எந்த பலனும் இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நிலையை உணர்ந்து இந்த அம்மா உனக்கு தருகின்ற வெற்றிகளை என்னவென்று புரிந்து கொண்டு அம்மா சொல்வது போல உன் வீட்டில் இருக்கின்ற இந்த ஒரு பொருளை நீ அப்புறப்படுத்தி வேண்டாம், தூர வைத்து வேண்டாம், திசையை மட்டும் மாற்றி வைத்துவிடு. என் குழந்தையை போட்டுவிடு. பல குழந்தைகள் சரியாக செய்திருக்கின்றார்கள், சில குழந்தைகள் விஷயம் தெரியாமல் தவறாக வைத்திருக்கின்றார்கள். சரியாக செய்தவர்கள் யாரேனும் தவறாக அவர்கள் இல்லத்தில் வைத்திருந்தால் அவர்களுக்கு அதனை சொல்லிக் கொடு. இல்லை என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக நீ தெய்வத்தை வணங்குவதிலும் எந்த ஒரு பலனுமே இல்லை. புண்ணியத்தை எப்படி சேர்க்க முடியும்? இது போன்றுதான் சேர்க்க முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, இத்தனை நேரம் பேசிவிட்டாய், அப்படி என்ன பொருள் என் வீட்டில் இருக்கின்றது என்று சொல்லிவிடு என்று கேட்கின்ற என் பிள்ளையே, இதோ உன் அம்மா நான் உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன், கவனமாக கேள்.
என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பறையில் உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவரினுடைய புகைப்படம் இருக்கின்றது. இந்த ஒரு புகைப்படமானது வடக்கு முகமாக இருக்கின்றது. அதாவது அவர்களினுடைய பார்வை வடக்கு திசையை நோக்கி உன் இல்லத்திற்குள் விழுகின்றது. என் செல்ல குழந்தையே, ஒரு பொழுதும் இறந்தவர்களின் பார்வை வடக்கு புறமாக விழக்கூடாது. அவர்கள் வடக்கு முகத்திலிருந்து அவர்களின் பார்வை தெற்கு திசையில் விழ வேண்டும். அதாவது அவர்களின் புகைப்படத்தை வடக்கு புற சுவற்றில் மாட்டி தெற்கு முகமாக அவர்களின் முகம் பார்க்கும்படி நீ வைத்திருக்க வேண்டும். அப்படி நீ வைத்தாயானால் நீ தெற்கு முகமாக அவர்களின் பார்வை இருந்தால் மட்டுமே அந்த இல்லத்தில் நல்லது நடக்கும். அதே நேரத்தில் நீ தெற்கே மாட்டி அவர்களின் பார்வை வடக்கு புறமாக விழுந்தது என்றால் அந்த இல்லத்திற்குள் தீய சக்திகள் நடமாடிவிடும், தெய்வ சக்திகளும் உள்ளே வந்து விடாது. இது போன்ற பல தீய விஷயங்கள் அங்கே நடந்துவிடும். என் பிள்ளையே, இதனை நீ சரியாகத்தான் வைத்திருக்கின்றாய் என்றால் அது அப்படியே இருக்கட்டும். நீ தவறாக வைத்திருக்கின்றாய் என்றால் உடனே அதனை நீ மாட்டிவிடு. இந்த அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? அந்த இடத்தை விட்டு நீ மாற்றிவிடு. என் தங்க குழந்தையே, நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் அம்மா என்றுமே உனக்கு நான் துணையாகத்தான் இருந்து கொண்டிருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.